இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் டெய்லி மன்னானுங்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி இன்றைக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு கூட வரவேற்கிறேன். இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 14வது அதிகாரம் 27வது வசனத்தை நாம் வாசித்து தியானிக்க போகிறோம். உடனே இயேசு அவர்களோட பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். உடனே இயேசு இது சொன்னார். என்ன சொன்னாரு? நான் தான், பயப்படாதிருங்கள். இந்த சீஷர்கள் எல்லாரும் படகுல போய் கொண்டிருந்தாங்களா, கப்பலில். அவங்க போய் கொண்டிருக்கிற நேரத்துல நடுக்கடலுல அவர்களுக்கு எதிர்காற்று உண்டானது, பயங்கரமான புயல் காற்று. அவங்க படகே கப்பலை அசைய ஆரம்பித்ததான். ரெண்டாவது, அது ராத்திரி நேரம், இருள் சூழ்ந்த ஒரு நேரம். சீஷர்கள் எல்லாரும் பயந்தார்களாம், அலறினார்கள், ஆவேசம், ஐயோ பயமா இருக்கு என்று சொன்ன மாத்திரத்துல உடனே இயேசு கடலின் மேலே நடந்து வருகிறவராய் சொல்றாரு, நான் தான், பயப்படாதிருங்கள். நான் தான். நான் தான்னா யாரு? நீங்க பயப்படுறீங்கல்ல, உங்களை நோக்கி கர்த்தர் சொல்றாரு, நான் தான், உங்கள் அண்டையில நான் வந்து கொண்டிருக்கிறேன். நீ அனுபவிக்கிற பிரச்சனைகள் மத்தியில இயேசு நிற்கிறார். அவர் சொல்கிறாரு, நான் தான், பயப்படாதிருங்கள். அண்ட சராசரத்தை உண்டாக்கினவர் நான் தான். நீ பயப்படுகிறல்ல, காற்றையும் கடலையும் நோக்கி, அதையும் உண்டாக்கினது நான் தான். உன்னை போக சொன்ன பாருங்க, சீஷர்களை இயேசுதான் பிரயாணம் பண்ணுங்க என்று சொன்னார். உங்களை அனுப்பினது நான் தான், பயப்படாதிருங்க. உங்களோடு கூட இருக்கிறவர் நான் தான், பயப்படாதிருங்க. உங்களை நடுக்கடலில் நான் விட மாட்டேன், கைவிடவே மாட்டேன், நான் தான், பயப்படாதிருங்க. நீங்க எந்த கடலில், எந்த ஜாம நேரத்துல, நடுராத்திரியில பிரச்சனைகளை அனுபவிக்கிறீங்களோ, உங்கள் அண்டையில இயேசு நிற்கிறார். அவர் சொல்லுகிறாரு, நான் தான், பயப்படாதிருங்க. இந்த வசனத்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, ஏதாவது ஒரு உங்க வாழ்க்கையில வீசுகிற புயல் காற்றை போல இருக்கிற பிரச்சனைகளை கண்டு பயந்து கொண்டிருக்கீங்களா? பண பிரச்சனைகளை கண்டு பயந்து கொண்டிருக்கீங்களா? உங்களை பயமுறுத்துகிறார்களா? வியாதி, பலவீனம், கைவிடப்படுதல், இவைகளை நோக்கி பயந்து கொண்டு நடுங்கி கொண்டிருக்கிற உன்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், நான் தான் என்று இயேசு சொல்லுகிறார். பாருங்க, இந்த வார்த்தை சொன்ன உடனே அந்த கப்பல்ல இருந்த பேதுரு என்கிற இயேசுவின் சீஷன் சொல்லுகிறார், நீரே ஆனால் நான் உம்மிடத்தில் வரட்டும். அப்படிப்பட்ட எதிர்காற்று நிறைந்த நேரத்துல, புயல் வீசுகிற நேரத்துல, இருட்டான நேரத்துல பேதுரு சொல்றாரு, நான் உம்மிடத்துல வரட்டும் அப்பா. இதுதான் நம்முடைய வாழ்க்கையில காணப்படணும். எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும், வேதனைகளாக இருந்தாலும், நம்மை கைவிடப்பட்டு இருந்தாலும், நீங்கள் கைவிடப்பட்டு இருந்தாலும், கிளேசத்தினால் நிறைந்தவர்களாக இருந்தாலும், ஆண்டவரே நான் உங்க கிட்டேயே இருக்கணும்ப்பா. இவையெல்லாம் பிரச்சனைகள் நம்மை கர்த்தரை விட்டு பிரிச்சிடக்கூடாது. பிரச்சனைகளும் வேதனைகளும் கைவிடப்படுதலும் இவையெல்லாம் நம்ம இயேசுவோடு கூட கிட்டி சேர்க்கணும். இயேசுவோடு நம்ம கிட்டி சேர்ந்துட்டா போதும், நிச்சயம் ஜெயம் உண்டோம், நிச்சயம் ஜெயம் உண்டு. வேதனைகள் மாறும். புயல் காற்று வீசுகிற புயல் காற்று எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுவதற்கு உண்மையுள்ளவராக இருக்கிறார். நான் உம்மிடத்தில் வரட்டும் என்று சொன்ன மாத்திரத்தில் இயேசு சொன்னார், இறங்கி வா. பேதுருவும் இயேசுவை போலவே நடக்க ஆரம்பிச்சார். நீங்க இயேசப்பா கிட்ட நெருங்க நெருங்க அவரை போலவே நடக்க ஆரம்பிச்சிருவீங்க, அவரை போலவே பேச ஆரம்பிச்சிருவீங்க, அவரை போலவே அவரை பிரியப்படுத்தும்படியாக நீங்க எழும்பி நிற்கிறத நீங்க பார்க்க முடியும். இயேசு அண்டையில உங்க பிரச்சனைகள் மத்தியில, உங்க மனவேதனைகள் மத்தியில, உங்களுடைய எல்லா எதிர்ப்புகள் மத்தியில நீங்கள் இயேசுவை நோக்கி நடக்கிறீங்களா? இயேசு சுவாமி கிட்ட போறீங்களா? இல்ல தூரமா போறீங்களா? தூரமா போனீங்கன்னா டேஞ்சரஸ் ஸ்பாட். நீங்க பிரச்சனைகள், வேதனைகள், இல்லாமை, பணப்பிரச்சனை இவையெல்லாம் இயேசுவோடு நம்மை நெருங்க செய்யுமானால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள், பாக்கியவான்கள். கவலைப்படாதீங்க. ஆனா பேதுரு பாருங்க, நடந்து கொண்டிருந்த பேதுரு இயேசுவை போலவே காற்றை பார்த்துட்டான், கீழே வழுவ ஆரம்பித்தான். ஆனா இயேசு அவனை விடல, கரம்பிடித்து தூக்கி ஏன் அவிசுவாசப்பட்டாய் என்று சொல்லி அவனை ஏற்றி கப்பல்ல ஏற்றினார். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை பயப்படாதீங்க, அவிசுவாசம் படாதீங்க. இயேசு நம்மோடு இருக்கிறார். நம்முடைய வேதனைகள், பிரச்சனைகள் இவையெல்லாம் இயேசுவை விட்டு தூரப்படுத்துவதற்காக அல்ல, அவர் கிட்டி சேர ஆரம்பிங்க. அவரை போல நீங்க கிட்டி சேர, இயேசு அண்டையில கிட்டி சேர சேர அவரை போல நடக்க ஆரம்பிச்சிருவீங்க. இன்றைக்கு கர்த்தர் புயலை போல, எதிர்காற்றை போல, இருளை போல உங்க வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகள் இருக்கலாம். கவலைப்படாதீங்க, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். இவை எல்லாவற்றையும் உருவாக்கின சிருஷ்டி கர்த்தர் உங்கள் பிரச்சனைகள் மத்தியில உங்களோடு கூட இருக்கிறார். அவர்கிட்ட நீங்க போக ஆரம்பிங்க, அவர் அண்டையில கிட்டி சேர ஆரம்பிங்க, சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. சோமல்லாமா? பரலோக பிதாவே, இந்த வசனத்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் யாராக இருந்தாலும், அன்பு சகோதர சகோதரிகள் எந்த பிரச்சனைகள் ஊடாக நடந்து போனாலும், இந்த பிரச்சனைகள் இயேசுவை கிட்டி நாங்க சேர எங்களுக்கு உதவி செய்யட்டும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. உம்மை போல நாங்களும் மாற கிருபை தாங்க. அன்று பயங்கள், இருள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. இன்றைக்கு இப்பொழுது ஒரு அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
God bless you all.